ரஹமத்துல்லாஹி பரக்காத்துஹு. தோல் அரிப்புக்காக கேட்டிருக்காங்கம்மா, ரொம்ப இம்சையா இருக்கான், அதனால அந்த அரிப்பு கேட்டிருக்காங்க. இதை கஷாயம் வச்சு குடிக்கணுமா. அது தோல் அரிப்பு எதனால வருதுன்னா, சின்ன பிள்ளையிலே பூச்சி கடிச்சிருக்கோம், அதனால வந்து இந்த தோல்ல ரத்தத்துல சோற சோற இந்த அரிப்பு அதிகமா வரும். நீங்க ரொம்ப பேசாம விட்டுட்டீங்கன்னா மூஞ்சி முதுகு எங்க பார்த்தா தோலையே வீணாக்கிறோம், சரிங்களா? இது வந்து கஷாயம் வச்சு குடிக்கணும். இதை வந்து மேல வந்து தேய்ச்சி குளிக்கணுமா. இந்த மாதிரி நீங்க கண்டினியூஸா நீங்க தேய்ச்சிங்கன்னா இந்த ஒரு டைம் வாங்கினா போதும், நீங்க ரிலாக்ஸா ஃபீல் பண்ணுவீங்க, சரிங்களா? இது வந்து தைராய்டுக்காக 2 பேர் கேட்டிருக்காங்கம்மா இந்த மருந்து. இப்ப 2 பேருக்கு நாளைக்கு பேக்கிங் பண்ணிடுவேன். இந்த மருந்தை நீங்க கண்டினியூஸா குடிச்சீங்கன்னா தைராய்டு இருக்கிற இடமே தெரியாது. அல்லாஹ்வை கொண்டு நீங்க வந்து ரிலாக்ஸா ஃபீல் பண்ணுவீங்க. எல்லாம் காலங்காலமா நீங்க செலவு பண்ணவும் தேவையில்ல, நமக்கு தைராய்டு இருக்குங்கிற ஃபீலும் தேவையில்லை. அல்லாஹ்வை கொண்டு எல்லாம் ரேஸ் ஆயிடும். இந்த இது கேட்டிருக்காங்கம்மா, தேன் பாட்டில் கேட்டிருக்கா. அப்புறம் வந்து நாளைக்கு இன்ஷால்லா என்ன கேட்டாங்களுக்குலாம் ஆர்டர் பண்ணா நிறைய என்ன ஆர்டர் வந்துச்சு, போட்டதுக்கு மேல எல்லாம் கேட்க ஆரம்பிச்சுட்டா. இன்ஷால்லா நான் எல்லாத்துக்கும் போட்டு கொடுத்துருவேன் இன்ஷால்லா. நாளைக்கு வந்து நீர் கட்டிக்கு கவுண்டிங் கம்மிக்கு எல்லாத்துக்குமே மருந்து கேட்டிருக்கா, ஹீட்டு மருந்துலாம் கேட்டிருக்கா.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. இந்த குரூப்பில் இணைந்திருக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. பிஸ்மி நாட்டு மருந்து மற்றும் குத்துபுன் நிஷா காரைக்கால் அம்மா அவர்கள் மூலமாக பல நபர்களுக்கு இறைவன் நல்ல ஆரோக்கியத்தையும் உடல் சுகத்தையும் இவர்கள் மூலமாக தந்து கொண்டிருக்கிறான். அப்படி பயன்பெற்ற ஆயிரக்கணக்கான நல்லுள்ளங்களில் நானும் ஒருவனாக இருக்கிறேன். சோரியாசிஸ் என்ற நோய்க்கு எந்த மருத்துவத்திலும் மருந்தில்லை, சிகிச்சை இல்லை என்று சொல்லப்படக்கூடிய அந்த நோயிலே நான் கிட்டத்தட்ட 10 வருடங்களாக எனக்கு அந்த தோல் நோய் இருக்கிறது, அலர்ஜி இருக்கிறது. அதிலும் குறிப்பாக இந்த ஒரு வருடத்தில் நான் மிகவும் சிரமப்பட்டு விட்டேன். எந்த ஒரு உணவு சாப்பிட்டாலும் அது ஒத்துக்கொள்ளாது. அதனுடைய சிம்டம்ஸ் உடனடியாக உடம்பில் எதிர்மறையாக திரும்பிவிடும். குத்துபு நிஷா அம்மா அவர்களிடம் நான் மிக ரொம்ப நாட்கள்லாம் எடுத்துக்கொள்ளவில்லை. 3, 3, 6 மாதங்கள் மட்டுமே மருந்து எடுத்தேன். அல்லாஹ் எனக்கு பரிபூர்ணமான ஷிஃபாவை கொடுத்து விட்டான். ஒரு ஆங்கில மருத்துவரிடம் ஒரு சிட்டிங் சென்றால் 2000 ரூபாய் செலவாகிறது மருந்து மாத்திரையோடு. கோட்டைக்கேல் ஆதர் ஆயுர்வேத சாலைக்கு நான் சென்றேன். அங்கு சென்ற பொழுது ஒரு தடவை மருந்துகள் வாங்குவதற்கு 3000 முதல் 4000 ரூபாய் ஆகுகிறது. 10 நாள் கழித்து திரும்ப போனோம் அப்படின்னம்னா இந்த மருந்து சரியில்லை, வேற மருந்து வாருங்கன்னு சொல்லி மறுபடியும் 3000 ரூபாய்க்கு மருந்து எழுதுவார்கள். இதுதான் மற்ற மருத்துவருடைய நிலை. நான் அம்மாவிடம் இதுவரைக்கும் 2 தடவை மட்டுமே மருந்துகள் வாங்கி சாப்பிட்டு இருக்கிறேன். எண்ணெய் மட்டும் அம்மாவிடம் 3 தடவை வாங்கி இருக்கிறேன். இதற்குண்டான செலவுகளை பார்த்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ் பெரிய ஷிஃபாவை உங்களுக்கு அனைவருக்கும் கொடுப்பானாக. தொடர்ந்து இவர்களை நாம் ஆதரிப்போம். இவர்களை பற்றி மற்றவர்களுக்கு நாம் எத்தி வைப்போம். அல்லாஹ் தஆலா அனைவருக்கும் பரிபூர்ணமான ஷிஃபாவை வழங்குவானாக.
இந்த இயற்கை மருந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த இயற்கை மருந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.